Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி மிக மிக முக்கியமான நாள். அன்று தமிழ் மாதம் 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய 28ஆம் நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. அன்று என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருக்கார்த்திகை தீபமானது வருது. இந்த திருக்கார்த்திகை தீபத்துக்கு பிறகு கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி கார்த்திகை மாதத்தை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். தமிழ் மாதத்தில் 8வதாக வரக்கூடிய மாதம் தான் கார்த்திகை மாதம். இந்த மாதத்தில் சூரியன் விருச்சக ராசியில் பயணம் செய்யறதுனால இது விருச்சக மாதம் என்றும் அழைக்கப்படும். ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிறது போல இந்த கார்த்திகை மாதத்துக்கு சிறப்பு என்னன்னா திருக்கார்த்திகை தீபம் தான். இந்த தீபம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு எல்லார் வீடுகள்லையுமே கோவில்கள்லையுமே விளக்கேற்றி வழிபாடானது செய்யப்படும். அதுவும் திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்பட்டு அந்த தீபத்துக்கு பிறகு வீடுகளில் கோவில்களில் தீபம் ஏற்றப்படும். ஸோ இந்த தீப திருவிழா ஒவ்வொரு வருடமே வெகு விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய விழா. ஸோ இந்த ஆண்டு கரெக்டாக டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருது. சுக்கிரனுக்கு உகந்த இந்த நாளில் வருவது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களானது ஏற்படுது. இதனால தான் உங்கள் ராசிக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்ன மாற்றம் என்னென்ன சிறப்புங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். சூரிய பகவான் நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 15 வரைக்குமே விருச்சக ராசியில் சஞ்சரிக்கிறாரு. இந்த காலம் ஃபுல்லுமே கார்த்திகை மாதம் தான். இதில் கடைசியாக டிசம்பர் 13ஆம் தேதி இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை தீபம் வருது. அன்று சூரிய பகவானுடைய சஞ்சாரம் பிற கிரகங்களுடைய மாற்றம் சேர்க்கை காரணமாக தான் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. நவக்கிரகங்களில் தலைவராக இருப்பவரே சூரிய பகவான் தான். அவரை வைத்து தான் தமிழ் மாதமே கணக்கிடப்படுது. அதனால் அவரை சாதாரணமாக மட்டும் நினைக்க முடியாது. ஸோ முதல்ல உங்களுக்கு இந்த கிரகங்களுடைய மாற்றங்களால் பொது பலனாக உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்பதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ பொது பலனாக உங்களுக்கு என்ன கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு கலவையான அனுபவங்கள் கிடைக்கிற மாதிரி பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க.
தந்தையோடு ஒரு விதமான இணுக்கமான சூழல் ஏற்படும். அப்புறம் தொண்டு செயல்களில் ஈடுபட நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். தொழில் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். முன்னேற்றத்தையும் காண முடியும். லாபங்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நிதிநிலை சமமாக சாதகமாக இருக்கும். பங்குதாரர்களோடு புரிதல் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செயல்படுவது நல்லது. இந்த டைம் உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சி ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துங்க. இல்லைன்னா பெருத்த நஷ்டம் ஏற்படும். ஸோ பொது பலன்களாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் உங்களுக்கு கிடைக்கும் என்று உங்களுக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு இன்னும் நிறைய வகையான பலன்கள் வந்து கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ அந்த நிறைய வகையான பலன்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் வந்து எல்லாமே வந்து தெரிஞ்சுக்குங்க. எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவர்களுடைய ஆலோசனைகளை பெற தயங்கக்கூடாது. இப்படி இருந்தீங்கன்னா தான் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு நீங்கள் நேர்மையாக வாழணும், அந்த எண்ணத்தோடு செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டாதான் உங்களுக்கு நல்ல வெற்றியானது கிடைக்கும். அப்புறம் உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய யோகங்கள் உருவாகிறதுனால வெளியூர் பயண வாய்ப்புகள் உண்டாகும். வெளியூர் பயண வாய்ப்புகள் எதையும் மிஸ் பண்ணாமல் எல்லாமே பயன்படுத்திக்குங்க. மனதில் கூட தேவையற்ற எண்ணங்கள் ஏற்படும். அந்த தேவையற்ற எண்ணங்கள்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு செயல்படுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையால் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அதனால் தன்னம்பிக்கை மட்டும் அதிகமாக வளர்த்து கொள்ளணும். இது தனுசு ராசிக்காரங்களுக்கு வலுவாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இப்படியெல்லாம் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு வழக்குகளில் கூட சாதகமான நிலையானது காணப்படும். திடீரென செலவு உண்டாகும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து குறைச்சிக்குங்க. காரியங்களை தடை தாமதம் ஏற்படும். காரியங்கள் ஏற்படக்கூடிய தடை தாமதங்களை சமாளிக்க தன்னம்பிக்கைங்கிற ஒன்று இருந்தாவே போதும், வெற்றியானது காண முடியும். அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்காம சற்று மந்தமாக காணப்படும். பணவரவு தாமதமாகும். எதனால் தொழில் வியாபாரத்தில் யோசித்து ஒவ்வொரு காரியமும் செய்யணும். அப்படி யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உழைப்பானது அதிகமாகும். உழைப்பு அதிகமாக ஆகும்போது அந்த உழைப்புக்கேற்ப செயல்படணும். முயற்சிகள் வந்து பயன் தராமல் போகலாம். அதனால் முயற்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் வந்து பார்த்து பண்ணுங்க. சாதாரணமாக செய்யக்கூடிய காரியங்கள் கூட அதிக முயற்சிகள் எடுத்து செய்ய வேண்டியது இருக்கும். வேறு வழி கிடையாது, கொஞ்சம் நாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் தொல்லைகள்லாம் ஏற்படலாம். தாய் வழி உறவினர்களிடம் வீண் மனஸ்தாபம் உண்டாகலாம். எல்லாத்துக்கும் மேலே கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களுடைய கருத்து வேற்றுமை வரலாம். பிள்ளைகள் மேல் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பெண்களுக்கு கூட வீண் மனக்கவலை உண்டாகும். காரியங்களில் தடை தாமதம், வீண் செலவு ஏற்படும். எல்லாத்திலுமே வந்து கவனம் இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புத்தி சாதிரித்தால் எதையும் சமாளிக்க முடியும். வீண் அலைச்சல்கள் ஏற்படும். நீங்கள் நினைப்பது படி மற்றவர்கள் நடந்து கொள்ளாததால் டென்ஷன் கூட ஏற்படும். தொழில் தொடர்பாக பயணங்கள், அதனால் அலைச்சல் ஏற்படும். கலைத்துறையில் இருக்கிறவங்க எல்லா அலைச்சலையும் சமாளித்து தான் ஆகணும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பணிகளில் இடையூறுகள் ஏற்படலாம். பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாகரமான நிலை காணப்படும். அந்த தாமதமான நிலையை கரெக்டாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா அதெல்லாம் வசூல் பண்ணிடலாம். வேலை சும்மா அதிகரிப்பதோடு அலைச்சலும் அதனால் சோர்வு உண்டாகும். சொன்ன சொல்ல எப்பேற்பட்டாவது காப்பாற்றுவது கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டியது வரும். அப்படி இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தங்குங்க. அப்புறம் மாணவர்களுக்கு கூட கல்வியில் மந்தமான நிலை வரும். கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வெற்றியானது சூட முடியும். ஆக மொத்தம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தனுசு ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இப்போ உங்களோட ராசிக்கு பலனை ஷேர் பண்ண மாதிரி இந்த திருக்கார்த்திகையை பற்றி ஒரு சில முக்கியமான புராண கதைகளை ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி திருக்கார்த்திகை தோன்றியதற்கு நிறைய கதைகள் இருக்குது. அதில் மெயினாக சொல்லப்படக்கூடிய ரெண்டு முக்கியமான கதையை ஷேர் பண்ண போகிறேன். இந்த கதையை தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக இந்த மாதத்தில் தீபம் ஏற்றாமல் மட்டும் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தீபம் ஏற்றி பயன்பெறணும். ஆக்சுவலி தீபம் ஏற்றுவதே ஒரு நல்ல காரியமாக சொல்லப்படுது. தீபம் ஏற்றி எந்த ஒரு செயல் செய்தாலும் அது நமக்கு தடையே இல்லாமல் இருக்கும். அதனால தான் எந்த ஒரு காரியம் செய்கிறதா இருந்தாலும் தீபம் ஏற்றுவது மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யப்படுது. அதுவும் மற்ற மாதங்களை ஏற்றக்கூடிய தீபத்தை காட்டிலும் கார்த்திகை மாதத்தில் ஏற்றக்கூடிய தீபந்தான் மகா தீபமாக சொல்லப்படுது. திருக்கார்த்திகை தோன்றுவதற்கு இரண்டு விதமான காரணங்கள் இருக்கு. அதில் ஒன்று, ஒரு முறை உமாதேவி சிவனுடைய கண்களை விளையாட்டாக கைகளில் மறைத்தாங்க. அப்போது பிரபஞ்சமே இருள்மயமானது. உயிர்கள் அனைத்து துயரில் ஆழ்ந்தது. இச்செயலால் தேவிக்கு பாவம் உண்டானது. விமோசனம் தேடி காஞ்சிபுரம் சென்று சிவனை நோக்கி தவத்தில் ஆழ்ந்தாங்க. இறைவனும் தேவிக்கு காட்சியளித்து திருக்கார்த்திகை நாளில் நீ திருவண்ணாமலவா, நான் உன்னுடைய சாபத்தை போக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அருள் புரிஞ்சிருக்காரு. தேவியும் அண்ணாமலையில் உள்ள பவளக்குன்று மலையில் இருந்த கௌதம் மகரிஷி உதவியோடு பர்ணசாலை அமைத்து தவம் செய்தாங்க. பௌர்ணமி சந்திரன் கார்த்திகை சஞ்சரிக்கக்கூடிய வேலை வந்தது. இறைவன் தேவிக்கு காட்சி அளித்தாங்க. இடப்பாகத்தில் ஏற்று அருள் புரிந்தாங்க. அந்த தினமே கார்த்திகை தீப திருவிழாவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொண்டாடப்படுது. இந்த திருக்கார்த்திகை விழா பிறந்ததற்கு மற்றொரு காரணமும் இருக்கு. ஒரு சமயம் திருக்கையிலத்தில் பரமேஸ்வரனும் அம்பிகை எழுந்தருளி இருக்கும்போது அங்கு நெய்யிட்ட திருவிளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. விளக்குடைய ஒளி இழக்கக்கூடிய தருணத்துல எலி ஒன்று அங்கு வந்து நெய்யின் வாசனை இருந்து அதை உண்ண நினைத்து திரியை இழுத்தது. தூண்டிவிடப்பட்டதால் தீபம் பிரகாசமாக இருந்தது. ஒளி மிகுந்ததனால எலி ஓட ஆரம்பித்தது. ஒளியை தூண்டி எலிக்கு இறைவன் அருள் கிடைத்தது. எலிக்கு அவர் மானிட பிறவி கொடுத்தார். அதற்கு அரச யோகமும் அரண்மனை வாழ்வும் தந்தருளினார். முன் ஜென்மத்தில் எலியா இருந்து அடுத்த பறவையில மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தார். இப்படி நாம் செய்வதறியாமல் விளக்கேற்றுறதுக்கே இவ்வளோ நன்மைனா நம்மளுக்கு நன்மை கிடைக்குங்கிறத தெரிஞ்ச பின்னாடி விளக்கேற்றாமல் இருந்தால் எப்படி? விளக்கேற்றி பயன்பெறுங்க. ஸோ உங்களோட முக்கியமான ஒரு வேலையாக இந்த திருக்கார்த்திகளை விளக்கேற்றுறதை வைத்துக்குங்க. இந்த வீடியோவில் திருக்கார்த்திகையுடைய சிறப்பு, உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் வீடியோ பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.